அனைத்து tamil நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்ம AKP entertainers சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அனைத்து tamil நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம சேனலில் மோடி வந்து விவசாயிங்களுக்கு 2000 ரூபா 3 இன்ஸ்டால்மெண்ட்டில் தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை பற்றின வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கமெண்டில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிலம் இல்லாதவங்க என்ன பண்ணுறது, இப்போ அவங்களுக்கு எப்படி ஏதாவது ஸ்கீம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு உண்டான ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்கம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபா நிதி உதவி தராங்க. அது எப்படி நம்ம வாங்குறது, அந்த வறுமை கோட்டுக்கு கீழே நம்ம எப்படி இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எப்படி வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறோமா இல்லையாங்க தெரிஞ்சுக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவட்டத்தில், அதாவது மாவட்டத்தில் தாலுக்கா இருக்குது, தாலுக்காக்குள்ளே கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் எத்தனை பேர் எலிஜிபிள் அப்படிங்கிறத பார்க்காது எப்படிங்கிறத பற்றி தான் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ அதுக்கு என்ன பண்ணால், உங்களுடைய ப்ரௌசர் நீங்கள் ஆன் பண்ணிக்கங்க. அதில் போய்ட்டு பார்த்தீங்கன்னா SBM.Govt.In அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜ் என்ன, ஃபஸ்ட்டில் என்ன வரும்னு சொல்லிட்டு Swachh Bharat Mission Gramin Ministry of Drinking Water and Sanitation அப்படின்னு சொல்லிட்டு வரும், சானிடேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதை கிளிக் பண்ணிக்கங்க. அதை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் ஓப்பன் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா அதில் கீழே பார்த்தீங்கன்னா MIS அதாவது அப்படின்னு ஒரு இது இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா now your Swachh Bharat data அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய டேட்டாஸ் எல்லாம் ஓப்பன் ஆகும். அது ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அதில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை panchayat இருக்குது, அதில் எவ்வளோ இருக்கான்னு சொல்லிட்டு வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்வச்ச ஹரி டீட்டெயில்ஸ் ஸ்டேட்டஸ்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்க. அதை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அதில் எல்லா ஸ்டேட்டும் காமிக்கும். அதில் பார்த்தீங்கன்னா tamilnaduங்கிறத கிளிக் பண்ணிங்க. நீங்கள் tamilnadu எந்த ஸ்டேட்டோ அதை கிளிக் பண்ணிங்க. நான் tamilnadu கிளிக் பண்ணிக்கிறேன். tamilnadu கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா அதில் எல்லா டிஸ்ட்ரிக்கும், tamilnaduல பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்கும் வரும். அதில் நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ அதை கிளிக் பண்ணிங்க. நான் பார்த்தீங்கன்னா சேலம், அதனால் சேலத்தை கிளிக் பண்ணிக்கிறேன். சேலத்தை கிளிக் பண்ணோன்னே சேலத்தில் இருக்கிற எல்லா தாலுக்கா நேம் வரும். அதில் பார்த்தீங்கன்னா மேட்டூரில், மேட்டூருக்கு பதிலாக தான் மேச்சேரி நாங்கள் லீவ் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் அந்த மேச்சேரி கிளிக் பண்ணிக்கிறேன். மேச்சேரியில் பார்த்தீங்கன்னா 19 டீட்டெயில்ஸ் இருக்குது பார்த்துங்க, எத்தனை பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இது இப்படி வந்து செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இதில் உங்கள் நேம் இருக்கா என்னங்கிறது வந்து அவங்க போய் panchayat ஆஃபீஸில் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் போய்ட்டு panchayat ஆஃபீஸில் ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறோம், இப்போ 2000 ரூபாய்க்கு நாங்கள் அப்ளை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஃபார்ம் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம் தான் இப்போ நான் ஃபோட்டோவை போட்டிருக்கேன். அந்த ஃபார்ம் வாங்கிட்டு அதை நீங்கள் ஃபில் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் இப்படி தான் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா PIP data updation format அப்படின்னு இருக்குது. இந்த மாதிரி ஃபார்ம் பார்த்தீங்கன்னா உங்கள் பஞ்சாயத்தில் இருக்குது. நீங்கள் போய் பஞ்சாயத்தில் இந்த மாதிரி வறுமை கோட்டு கீழே இருக்கிற இருக்கும், அதுக்கு நாங்கள் அப்ளை பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி ஃபார்ம் தருவாங்க. இதை வாங்கிக்கோங்க. இதை எப்படி நம்ம ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, district நேமு, அதாவது உங்கள் district நேம் என்னவோ அதை என்ட்ரு அங்கே வந்து எழுதிருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக்னு இருக்கிற இடத்துல உங்கள் அதாவது உங்களுடைய அட்ரஸ் எழுதணும். அந்த இடத்துல பிளாக்ங்கிற இடத்துல உங்கள் அட்ரஸ்ஸு. panchayat பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பஞ்சாயத்தோ அதை வந்து அந்த பஞ்சாயத்துங்கிற அந்த இடத்துல எழுதிருங்க. ஹெபிடேஷன் அப்படின்னு இருக்குது. அந்த ஹெபிடேஷனுங்கிற இடம் எம்டியாக விட்ருங்க. அது பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துலேயே ஃபில் பண்ணிக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்றாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா name of the family head, உங்கள் ஃபேமிலியோட ஹெட் வரும் அவங்க நேம் எழுதிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா head of the name எழுதிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மேலே இருந்துச்சுன்னா அவங்களோட ஃபாதர் நேம் எழுதுங்க. ஃபீமேல் இருந்துச்சுன்னா அவங்க ஹஸ்பண்ட் நேம் எழுதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே செகண்டில் எழுதிருங்க ஃபீமேல் ஹஸ்பண்ட் நேமில் அவங்க ஃபாதர் நேம் எழுதிருங்க. தேர்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிஐபி நம்பர், அது பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்டியாக விட்டுருங்க. அது பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துலேயே அவங்களே ஃபில் பண்ணிக்குவாங்க. அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி, நீங்கள் என்ன கம்யூனிட்டி, எம்பிசியா பிசியா அப்படிங்கிறத அதில் ஃபில், எம்பிசியா பிசியா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அதில் ஃபில் பண்ணிடுங்க. ரிலீஜியன் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்து அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் ஃபில் பண்ணிடுங்க. ஆக்குபேஷன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க, பார்த்தீங்கன்னா விவசாயி இருந்துச்சுன்னா விவசாயின்னு எழுதுங்க. இந்த மாதிரி என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ அதை அங்கே எழுதிருங்க. ஸ்மார்ட் கார்டு நம்பர், இப்போ பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கார்டாக மாறிடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துல எழுதுங்க. அந்த ஸ்மார்ட் கார்டு மாற்றுறப்போ ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க, அந்த நம்பர் தான் நம்ம இந்த மொபைல் நம்பருங்கிற இடத்துல எழுதணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது எயித்து பார்த்தீங்கன்னா முக்கியமான காலம், அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேங்க் நேமு. பேங்க் நேம் வேணால் பார்த்தீங்கன்னா நம்ம அக்கௌண்ட்டில் தான் வந்து இந்த 2000 ரூபா பணம் வந்து அக்கௌண்ட்டில் தான் நம்ம வரும், நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இங்கே கேட்குறாங்க. ஸோ வந்து அதை ஃபில் பண்ணுங்கள். பேங்க் நேம் எழுதிருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா bank account number, sorry branch bank name எழுதிருங்க. அடுத்தது பிரான்ச் நேமு. அப்புறம் இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர். இந்த அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக எழுதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட்டுக்கு தான் நம்ம அமௌண்ட் வரப்போகுது. ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் தப்பாக எழுதிட்டிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வராது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எழுதுங்க. ஐஎஃப்எஸ்சி கோட் பேங்க் புக்லேயே இருக்கும், அந்த ஐஎஃப்எஸ்சி கோடு வந்து அதை எழுதிருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர். ஆதார் நம்பர் நம்ம எல்லாத்திட்டையுமே இப்போ பார்த்தீங்கன்னா ஆதார் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் நம்பர் இருக்கும். அந்த ஆதார் நம்பரை பார்த்தீங்கன்னா அந்த காலமில் ஃபில் பண்ணிடுங்க. அடுத்தது என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா கலெக்டட் பை, அதெல்லாம் அவங்க வெரிஃபை பண்ணிக்குவாங்க. மற்றது எல்லாமே அவங்க வந்து வெரிஃபை பண்ணிக்குவாங்க, டேட் போட்டுக்குவாங்க. இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு நீங்கள் வந்து என்னென்ன சான்றிதழ்கள் எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் முக்கியமாக வேணும், ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வேணும், உங்கள் பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் ஜெராக்ஸ், இது மூணையும் அதில் அட்டாச் பண்ணி அங்கே பஞ்சாயத்துலேயே கொடுத்துருங்க. அது பார்த்தீங்கன்னா அவங்க நீங்கள் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள இருக்கீங்களா இல்லையான்ட்டு அவங்க ப்ராசஸிங் பண்ணிட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா பணம், உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் போட்டுருவாங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். இது பார்த்திங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள அனைவருக்குமே அது கிடைக்கும். எல்லோரும் போய் அப்ளை பண்ணுங்கள், மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம AKP entertainers சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க அந்த கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.